நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஹஷிமரா ஏர்பேஸ் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ஸோ அந்த ஏர்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை டெப்ளாய் பண்ணிட்டோம். சில ஆண்டுகள் ஆச்சு. அது வந்து ஒரு 4+ ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட், ஃபோர்த்து ஜென்ரேஷனுக்கு மேலே, அஞ்சாவது ஜென்ரேஷனுக்கு கீழே. ஸோ ஒரு அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம அங்கே டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம். அங்கே நம்மளுக்கு தான் வந்து ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலை. ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக் ஃபைட் நம்மளுக்கும் வந்துட்டு சைனாவுக்கும் ஏற்படுதுன்னா நம்மளுக்கு தான் ஒரு சாதகமான சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்தது. ஈஸ்டர்ன் செக்டார் எல்ஏசியில் ஈஸ்டர்ன் செக்டாரில் வந்துட்டு நம்ம ரொம்ப ஒரு அட்வான்டேஜான ஒரு பொசிஷனில் வந்துட்டு இருந்தோம். இப்போ சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் முறையாக அவங்களுடைய J20 fighter ஜெட்டை எல்லையை ஒட்டி ரொம்ப க்ளோஸாக டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஹோட்டன் ஏர்பேஸில் வந்து சீனா வந்து J20 fighter ஜெட்ஸை டெப்ளாய் பண்ணாங்க. அது வந்து எல்ஏசிலேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர். அதுவும் வந்து சிறிய எண்ணிக்கையில் 2 நம்பர் தான் வந்து டெப்ளாய் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது கண்டினியூஸாக அங்கே ப்ரெசன்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் செய்திகள் வந்துட்டு வந்திருக்கும். ஆனால் முதல் முறையாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 sixth generation, sorry fifth generation, sixth generation என்ன வரல, 6 ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட், அதாங்க J20. இந்த 6 ஃபைட்டர் ஜெட்டையும் வந்துட்டு அவங்க திபெத்தில் இருக்கக்கூடிய ஷிகாட்சே ஏர்பேஸில் வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷிகாட்சே ஏர்பேஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பியும் சொல்கிறேன், சிக்கிம்லேருந்து நம்ம லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அந்த பகுதியிலிருந்து வெறும் 150 கிலோமீட்டர் தான். ஸோ 150 கிலோமீட்டர் அப்படின்றது எல்லையை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரொம்ப ஒரு ஷார்ட்டான ஒரு டிஸ்டன்ஸ். ஸோ அவ்வளோ க்ளோஸாக வந்து China J20 fighter ஜெட்டை இப்போ டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஏர்பேஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 J10 fighter ஜெட்டையும் வந்துட்டு அவங்க டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு KJ-500, அதாவது அவாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐ இன் தி ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏர்கிராஃப்டையும் வந்துட்டு அவங்க டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் ரெண்டு விஷயம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, சிலிகுரி காரிடாரை டார்கெட் பண்ணி சீனா வந்து அவங்களுடைய ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை டெப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று. ரெண்டாவது, இது நாள் வரைக்கும் இந்தியாவுக்கு அந்த இடத்துல ஒரு டாக்டிக்கல் எட்ஜ் வந்துட்டு இருந்தது. ரஃபேலுக்கு நிகரான ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து சீனா கிட்ட அந்த செக்டாரில் இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஒரு 4+ ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அங்கே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேலன்ஸ் பண்ணும் விதத்தில் சைனா வந்து ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை அங்கே டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது விஷயம். ஸோ இப்போ சைனா வந்து இந்த எல்ஐசி விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. இந்தியாவோட பிரச்சனை வந்துட்டு சரியாகணும் அப்படின்ற அந்த நோக்கம் வந்துட்டு சைனாவுக்கு இல்லை. ஸோ அதனால் ஒரு ஈக்குவல் டெப்ளாய்மெண்ட்டை வந்துட்டு அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா ஒரு பேட் நியூஸ் நம்மளுக்கு என்னன்னா, சீனா கிட்ட நிறையா J20 fighter jets வந்துட்டு இருக்கு. வரும் காலத்தில் இன்னும் நிறைய J20 fighter ஜெட்ஸ் அவங்க ஃபார்வர்டு ஏர்பேஸில் டெப்ளாய் செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் என்ன அங்கே ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அவங்களுக்கு அப்படின்னா, அது வந்து அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 அடிக்கும் வந்துட்டு மேலே. சிகாட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம். திபெத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் அது ஒரு பெரிய நகரம். லாசாவுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு அது ஒரு முக்கியமான டவுன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இப்போ டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஆப்ரேட் பண்ணுற கஷ்டம்தான். இருந்தாலும் பெரிய முயற்சிகளை வந்துட்டு அவங்க எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய J20 fighter jets எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, போன வருஷம் பிப்ரவரி மாதமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா கிட்டத்தட்ட 150 J20 fighter ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி இண்டெக்ட் பண்ணிட்டாங்க.
இந்த வருஷம் அட் ப்ரெசன்ட் சீனா கிட்ட 250 J20 fighter jets இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. எப்போவோ 200 அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. அந்த செய்தியெல்லாம் வந்துட்டு உறுதியாயிருச்சு. ஸோ இப்படி வந்து நிலைமை வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ரிமெம்பர் பண்ணிக்கோங்க திருப்பியும், 150 5th generation fighter jet போன வருஷம் பிப்ரவரி மாதம் எந்த லெவலுக்கு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சிலர் யோசிக்கலாம், என்ன ப்ரோ J20 J20 அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹைப் விடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க, அது என்ன ரஃபேல் வந்துட்டு அதை மேட்ச் பண்ணிடும் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். கரெக்டு தான். J20 இருக்கக்கூடிய நிறையா விஷயங்கள் ரஃபேல்லையும் வந்துட்டு இருக்கு. Advanced avionics, advanced AESA radar, active electronically scanned array radar அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரேடார்லாம் 5th ஜென்ரேஷனில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு ரஃபேல்லையும் வந்துட்டு இருக்கு. Advanced air to air missile, Meteor missile வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த J20 இருக்கிறத விட பெரிய அளவுக்கு அம்யூனிஷன் லோடு வந்துட்டு ரஃபேல்னால வந்துட்டு பண்ண முடியும். ஒரு பெரிய பஞ்ச் வந்துட்டு ரஃபேல்னால கொடுக்க முடியும், கிரவுண்ட் அட்டாக் வந்துட்டு பண்ண முடியும். ஆனால் ஒரு விஷயம் எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க, J20 கிட்ட ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெஸ்டர்ன் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸே வந்துட்டு சொல்கிறாங்க என்னன்னா, J20னுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன் ரொம்ப கம்மி, ரஃபேலோட வந்து J20னுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன் கம்மி அப்படின்ற மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ரஃபேலினுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன் இன்னமும் அதை ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டாக நிரூபிக்கலை. ஸோ இப்போ ரஃபேலினுடைய அந்த ரேடார் கிராஸ் செக்ஷனை குறைப்பதற்காக நம்மளுடைய HAL நிறைய வேலைகள்லாம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க, நிறைய அப்கிரேடேஷன் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் J20னுடைய ரேடார் கிராஸ் செக்ஷனை இன்னமும் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் மேட்ச் பண்ணல அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய, டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்லக்கூடிய அந்த தகவலை வைத்து பார்க்குறப்போ நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு அந்த மாதிரி வந்துட்டு வரலாம். ஸோ இப்போது அடுத்தது என்ன, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து 5th generation fighter ஜெட்டை சீனாவுக்கு ஈக்குவல் செய்யும் விதத்தில் நம்ம வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணி ஆகணும். இப்போ அதில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்துட்டு நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த மார்ச் மாதம் நம்மளுடைய கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி வந்துட்டு AMCA ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு அப்ரூவல், கேபினெட் அப்ரூவல் வந்துட்டு வழங்கிட்டாங்க. இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் 5 ப்ரோட்டோடைப் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிடுவோம், மாடல் ஏர்கிராஃப்ட் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2030லேருந்து மாஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்துட்டு 2031, 32 இந்த மாதிரி அந்த டயத்தில் வந்துட்டு 5th generation fighter jet அப்படின்றது வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டிசைன், எக்ஸ்டீரியர் டிசைன் இதெல்லாமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மெட்டல் கட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ப்ரோட்டோடைப்புக்கான அந்த மெட்டல் கட்டிங், அந்த மெட்டல்ஸ் வந்துட்டு என்ன ஷேப்பில் இருக்கணும், ஸோ அந்த வேலைக்கு வந்துட்டு அவங்க இறங்கிட்டாங்க. இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ இன்னும் ஒரு 4-5 வருஷம் வந்துட்டு ஆகும் நீங்கள் AMCA fighter ஜெட்டை வந்துட்டு பார்ப்பதற்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் நீங்கள் AMCA fighter ஜெட்டை பார்ப்பதற்கு இன்னும் வந்துட்டு ஒரு 7 வருஷம் ஆகும். இதில் முதல்ல 2 ஸ்குவாட்ரன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய AMCA 5th generation fighter ஜெட்டுக்கு முதல் 2 ஸ்குவாட்ரனுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய GE 414 இன்ஜினை தான் வந்துட்டு அவங்க நம்மளுடைய HAL வந்துட்டு பொருத்த போகிறாங்க. அதற்கடுத்து உள்நாட்டிலேயே DRDO வந்து சஃப்ரான் நிறுவனத்தோடு இணைஞ்சு ஒரு இன்ஜினை வந்து டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு நம்ம பண்ண ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான AMCA fighter ஜெட்டை வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இண்டெக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அதுக்காக கவர்மெண்ட் வந்து நிறையா ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுவாங்க. என்ன டைம் ரொம்ப அதிகமாகிற மாதிரி வந்து தெரியுது, பட் ஓடிருங்க. 5 வருஷம் அப்படின்றது டக்குன்னு ஓடிரும். இப்போ பாருங்கள், இப்போ தான் போனால் லோக்சபா எலெக்ஷன் அந்த மாதிரி தெரிஞ்சு, இப்போ அடுத்த லோக்சபா எலெக்ஷன் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஓடிரும். ஆனால் இந்த மீன் டைம் சைனா ரொம்ப அட்வான்ஸ்டு ஒரு லெவலுக்கு வந்துட்டு போயிடக்கூடாது, அதுதான் இங்கே ஒரே விஷயம். அப்படி நம்ம வந்து 2031இல் ஒரு ஃபைட்டர் ஜெட் இண்டெக்ட் பண்ணுறப்போ அது அப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இன்னமும் அது வந்துட்டு ஒரு சிறப்பு. ஸோ நம்ம ஒரு சரியான பாதையை நோக்கி தான் வந்துட்டு ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ சீனா அவங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த டெப்ளாய்மெண்ட் அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத உணர்த்துவதற்காகத்தான் இந்த விஷயத்தை வந்துட்டு நான் இவ்வளோ எலாபரேட்டாக வந்துட்டு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ இன்னும் ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட், நம்மளுக்கு சாதகமான ஒரு செய்தி, ஒரு பாசிட்டிவான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு நியூக்ளியர் சப்மரைன் வந்துட்டு இருக்கு. பேலிஸ்டிக் மிசைல் லான்ச் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய நியூக்ளியர் சப்மரைன், அது வந்து SSBN அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. நியூக்ளியர் எனர்ஜியில் தான் வந்துட்டு அது ஆப்ரேட் ஆகும். கடலுக்கு அடியில் பல மாதங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யாராலையுமே டிடெக்ட் பண்ண முடியாத மாதிரி வந்துட்டு கடலுக்கு அடியிலே வந்துட்டு இருக்கும். இந்த டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன் மாதிரி வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக மேலே வரணும், ஆக்சிஜன் ரெக்குயர்மெண்ட் வந்துட்டு அதனுடைய பேட்டரிக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு இதில் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சப்மரைன் நம்மளுக்கு ரெண்டாவது சப்மரைன் வந்துட்டு வரப்போகுது. இதில் வந்து K4 missile வந்து நம்ம இண்டெக்ட் பண்ணலாம். அந்த மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டருக்கும் வந்துட்டு மேலே. ஸோ இதனால் நம்மளுடைய நியூக்ளியர் டிட்டரன்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்றது இன்னமும் ஸ்ட்ராங் ஆகும். ஆல்ரெடி INS Arihant வந்து நம்ம கிட்ட இருக்குது. INS Arighaat அப்படின்ற செகண்ட் சப்மரைனை இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ண போகிறோம். மூணாவது SSBN submarine வந்துட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். ஸோ சீனாவுக்கு எதிராக நம்ம ஒரு நியூக்ளியர் வாரில் பெரிய அளவுக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்க முடியும். நியூக்ளியர் வார் அப்படின்றலாம் வந்துட்டு பேசவே வேணாம், அதெல்லாம் பேரழிவே வந்துட்டு ஏற்படுத்தும். இருந்தாலும் நம்மளுடைய அந்த நியூக்ளியர் ட்ரேட் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காகி வந்துட்டு இருக்கு. தேர்டு சப்மரைனும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு செய்தி நண்பர்களே. சரி, ஃபைனலாக வந்து மால்தீவ்ஸ் சம்மந்தமாக ஒரு செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். மாலத்தீவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள என்னங்க சொல்கிறது, இப்போ நம்மளுடைய ministry of external affairs, so நம்மளுடைய MEAவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு விடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மால்தீவ்ஸினுடைய economic development and trade minister வந்துட்டு போன வாரம் வந்துட்டு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி இந்தியா வந்து மாலத்தீவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வச்சுக்கிறதுல ரொம்பவே விருப்பம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி பந்தாவா அவங்களுடைய ப்ரெஸ்ஸில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. பார்த்தீங்களா, நம்ம நாடு வந்து ரொம்ப சிறப்பாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. இந்தியா கூட நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வாட்டி பேசி விட்டார். இப்போ வந்து நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மால்தீவ்ஸோட அந்த மாதிரி எந்த பேச்சுவார்த்தையுமே வந்துட்டு நடக்கலை. மால்தீவ்ஸ் வந்துட்டு அந்த ஒரு ப்ரொபோசலை வந்துட்டு வச்சா நாங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணுறோம், நாங்கள் வந்துட்டு பரிசீலிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மால்தீவ்ஸ்க்கு பல்ப் கொடுக்குற மாதிரி நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து எந்ததினுடைய ஒரு துவக்கமாக நான் பார்க்குறேன் அப்படின்னா, மால்தீவ்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு டாட், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிட்டரன்ஸ் மாதிரி, ஒரு நெருக்கடி மாதிரி அப்படியே ஒரு விஷயத்தை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். இதற்கடுத்து மாலத்தீவுக்கு புரிகிற மாதிரி நம்ம ஒரு சில இடத்துல வந்துட்டு பாடம் எடுத்தாகணும். அதை நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்துட்டு செய்யணும். ஏன்னா ரொம்ப பார்டரை வந்துட்டு அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. அவங்க சீனா வந்து நம்மளுடைய நாட்டை உளவு பார்ப்பதற்காகவே பெர்மனண்ட்டாக வந்துட்டு சீனாவினுடைய உளவு கப்பலுக்கு இங்கே இடம் கொடுத்துட்டாங்க. இது நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு அகெயின்ஸ்ட் ஆனது. ஸோ இதனால் மாலத்தீவுக்கு எதிராக வந்துட்டு இன்டென்ஷனலாக பேசுகிறோம், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே வந்துட்டு இல்லை. அவங்க சீனாவுக்கு இடம் கொடுக்குறாங்க. ஸோ இதே இது வியட்நாம் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா வந்துட்டு சீனா விடுவாங்களா? அவங்களுக்கு அதனால ஒரு அச்சுறுத்தல் வந்துட்டு வருதுல்ல. ஸோ அந்த அஸ்பெக்டில் தான் வந்துட்டு நம்ம பேசி வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ஸோ மாலத்தீவு புரியும் வண்ணம் நம்ம வந்து நிறையா உதவிகள் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம், ஏகப்பட்ட உதவிகள் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்தியா புறக்கணிச்சா பெரிய இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு மாலத்தீவுக்கு புரிகிற வண்ணம் வந்துட்டு நம்ம நிறையா நடவடிக்கைகளை வந்துட்டு எடுத்தாகணும். இல்லாட்டி மாலத்தீவு வந்துட்டு ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த விஷயத்தை சொல்லி வந்துட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.